அப்பா இந்த மாதிரி இந்த கேரக்டர் நான் தான் பண்ண போறேன்ப்பா அப்படின்னா, அப்படியா தைரியமா பண்ண, சிவாஜி இருக்கிறான், அவன் இருக்கிறான், இவன் இருக்கிறான், இந்த மாதிரி சிவாஜி சாரோட காம்பினேஷன் சார், சாரோட அதுதான், அதுக்காக தான் வந்து ஐயா ஏற்கனவே கேட்டுட்டாரு, இது யார் பண்ண போறாங்க, என்னை வந்து டென்ஷன் ஆக்கிடாதீங்க, என்னை அப்செட் ஆக்கிடாதீங்க. அப்பா கேரக்டர் வந்து முடிச்சுட்டு அங்கே போய் உட்காந்து போர்ட்டபிள் டிவி வச்சுட்டு டேபிள் மேலே அப்பா வந்து இப்படி பார்த்துட்டு டிவி பார்த்துட்டு இருக்காரு. இங்கே ரவுண்ட் ட்ராலியில் என்னோட டைலாக் ஓடிட்டு இருக்கு. எல்லாம் பேசி முடிச்ச உடனே ஒரே டேக்ல ஓகே ஆயிடுச்சு. ஒரே டேக்ல ஓகே ஆனவுடனே இப்படி அப்பா இப்படி திரும்பி ஜெயலலிதா மேடம் இருக்கும் போதே வந்து அவங்க கையால சைன் பண்ணி சாங்ஷன் பண்ணியாச்சு. அதுக்கு நான் முதல்ல நன்றி சொல்லணும்னு.
ஒரு நடிகையா உங்க பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து சிவாஜி அங்கிளே உங்களுக்கு வந்து பயங்கர பாராட்டுகளை சொல்லியிருக்காரு.
அது உண்மையிலேயே எனக்கு வந்து என்ன சொல்றதுமா, அதுதான் என்னுடைய கிரீடம், அந்த வைரக்கல், எது வேணா சொல்ல, என்னமோ அவார்டெல்லாம் சொல்றாங்க இல்லையா, பெரிய பெரிய அவார்டுகள்லாம், பத்மஸ்ரீ, பத்மபூஷன், என்ன அவார்டு வேணும்னாலும் அதுக்கு நிகர் அந்த அப்பா வந்து அது என்னை வாழ்த்தின வார்த்தைகளுக்கு நிகர் எதுவுமே கிடையாது. ஏன்னா எனக்கு எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ ரொம்ப டப்பிங், நான் சொன்னேன் இல்லையா, டப்பிங் வந்து என்ட்ரு ஆனேன்ட்டுன்னு. அப்போ ரொம்ப பீக்கு. அப்போ விஜய் சாந்திக்கு எல்லா படத்துக்கும் நான் தான் டப்பிங். அதாவது language to language, Telugu to Tamil படம், தெலுங்கு டு தமிழுக்கு டப்பிங் படங்கள் வந்து வந்த காலம் ஒன்று சூப்பர் டூப்பரா போயிட்டு இருக்கும். வெறும் டப்பிங் படங்களே நல்லா அதிரடியா வந்து போயிட்டு இருக்கும். அப்போ விஜய் சாந்தி மேம்க்கு தெலுங்குல அவங்க ஆக்ட் பண்ணியிருப்பாங்க, அதை வந்து இவங்க வாங்கியிருப்பாங்க. அது தமிழுக்கு ஃபுல்லா நான் தான். விஜய் சாந்தி மேம்க்கு, அதுக்கப்புறம் மாலாஸ்ரீ, கன்னடாத்துல மாலாஸ்ரீ, இவங்கெல்லாம் வந்து ஃபைட்டிங், அந்த என்ன சிஐடி, அந்த எல்லாமே பெரிய இந்த கன் வச்சுட்டு பெரிய, ஆமா பயங்கர ஒரு ஸ்டண்ட்டு எல்லாமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி கேரக்டருக்கு நான் நிறைய பேசிட்டு இருந்த நேரம் பீக்கில் இருந்தேன் டப்பிங்கில். அப்போ ஏ ஜெகநாதன் சார் வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நாளைக்கு ஷூட் இருக்குடான்னு. அப்போ இந்த செல்லெல்லாம் கிடையாதும்மா, அப்போ லேண்ட்லைன் ஃபோன் மட்டும்தான். அப்போ வந்து நான் சொன்னேன், இல்லை சார் நாளைக்கு எனக்கு கார்டன், விஜயா கார்டனில் வந்து நாளைக்கு, அதுவும் எனக்கு மட்டும்தான் 9 to 1 நான் மட்டும்தான் சார் பேசுகிறேன் விஜயசாந்திக்கு. ஐயா ஏற்கனவே கேட்டுட்டாரு, இது யார் பண்ண போகிறாங்க, என்னை வந்து டென்ஷன் ஆக்கிடாதீங்க, என்னை அப்செட் ஆக்கிடாதீங்கன்னு வேற சொல்லிட்டாருமா, அதனால எனக்கு தெரியாது, நீ தான் வரணும். சார் என்ன சார் இப்படி சொல்றீங்க? எங்க அப்பன்னு பார்த்தா எங்க அவருக்கு ரைட்டர் இருக்கார் இல்லையா, KAV Govindan, அவர் தான் தமிழ்ல டப்பிங்க்கு என்னை வந்து புள்ளையார் சொல்லி போட்டவர். அவர் எங்கேயோ கிடக்குறார், ராயபுரமோ எங்கேயோ கிடக்குறாரு, அவர் வீடு ரொம்ப லாங் வேற. நான் சொன்னேன், கான்டாக்டே பண்ண முடியாது சார், எப்படி சார் அந்த நேரம் நெக் ஆஃப் the மூமெண்ட்டை போய் சொன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க சார், தப்பாயிடும் சார்னா. எனக்கு தெரியாது புள்ள, நான் எப்படியாவது நான் மேனேஜர்ஸ் அனுப்பி வைக்கிறேன், நீ கண்டிப்பா வந்துரு, ஃபர்ஸ்ட் உன்னோடது அந்த இது மட்டும் எடுத்து நான் அனுப்பிச்சு வச்சிடுறேன், கொஞ்சம் கேளுமானா. அப்புறம் சரி நான் போனேன், தெய்வங்களையெல்லாம் வேண்டிட்டு போனேன், என்ன மிகப்பெரிய வாய்ப்பு அப்பா கூட நடிக்கிறது. சரி ஓகே நம்ம இது வாங்கி கை நீட்டி பணமும் வாங்கிட்டோம்னு சொல்லிட்டு போனேன். போனோன்னு அவர்கிட்ட சொன்னேன், நான் என்ன இல்லையம்மா உனக்கு மட்டும்தானே போட்டிருக்கேன் தியேட்டர்னாரு. இல்லை சார் நான் இதெல்லாம் சொன்னேன்னு அதுக்குள்ள மேனேஜரும் வந்துட்டார், அந்த கம்பெனி மேனேஜர்.
அவர் வந்து பேசுகிறேன், இந்த மாதிரி சிவாஜி சாரோட காம்பினேஷன் சார், சாரோட அதுதான், அதுக்காக தான் வந்து நான் எப்படியும் மத்தியானம் முடிஞ்சிடும் சார் நீங்கள் என்ன. சரி அவர் சொன்னேன், சார் இது மிகப்பெரிய வாய்ப்பு சார் எனக்கு அப்படின்ட்டு நான் சொன்னேன். சொன்னேன்னு, சரிம்மா போயிட்டு வா, நான் இந்த குரூப்ஸு இந்த சின்ன சின்ன கேரக்டர் பேசுகிறவங்களையெல்லாம் நான் வந்து சொல்லி வர வச்சு நான் பேசிகிட்டு இருக்கேன், மத்தியானம் வந்துடுவேன் இல்லை 1 o'clockன்னு. சார் சொல்லுங்கள் சார், இந்த மேனேஜர் கண்டிப்பாக வந்துடுவாங்க சார். சார் அப்படி அப்போ நாங்கள் போன உடனே அவர் எனக்கு அதுதான் அந்த இதெல்லாம் மறக்கவே முடியாது. அதாவது ஃபுல் டைலாக் 2 பேஜோ 3 பேஜோ ஃபுல் டைலாக் இந்த ஒரு கேரக்டர் மட்டும் தான் பேசுது. ஸோ அந்த மாதிரி போகும்போது நான் சொன்னேன், அப்பாவை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு டேரக்டர் கிட்ட சொன்னேன். போ போ, முதல்ல போ, அவர்கிட்ட போய் பார்த்துட்டு வந்துரு, எனக்கு நீ வந்தேன்னு சொன்னதான் உன் உயிரே வந்ததுன்னா டைரக்டர் ஏ ஜெகநாத் சார். அப்புறம் மேலே போன உடனே அப்பாவுடைய மேக்கப் அண்ணா இருந்தார் ரங்கசாமி அண்ணா. அவர் என்ன பார்த்தா, ஏய் வாப்புல வாப்புல, நான் பயங்கர ஃபேன் உனக்கு தெரியுமானாரு. ஐயோ எனக்கு வயிற்றுல புளிய கரைச்சிட்டு இருக்கு அவரை பார்க்க போறேன்ட்டுன்னு. அப்பாவை பார்க்கணும் அண்ணன் அப்படின்னு. சரி வா வா அவன் சொல்லிட்டு பார்த்தா அவர் கண்ணை மூடிட்டு அப்படி அந்த அந்த ஒரு ராஜா தான் அப்படி கண்ணு மூடிட்டு இருந்தாரு. அப்புறம் இவர் போயிட்டு அண்ணே அந்த அவருங்கிறதே ஒரு பெரிய சிங்கம் உருமுறா மாதிரி தான் அப்படின்னு வந்து இந்த பாப்பா வந்து உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்காங்க. அப்படியா சரி வணக்கம்ப்பா அப்படின்னு. முன்னாடி வா அப்படின்னா பின்னாடி இருந்த முன்னாடி வான்னாரு. சரி முன்னாடி வந்தோடனே அப்புறம் சொன்னேன், அப்பா இந்த மாதிரி இந்த கேரக்டர் நான் தான் பண்ண போறேன்ப்பா அப்படின்னா. அப்படியா சரி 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 தைரியமா பண்ணேன்னா சிவாஜி இருக்கிறான் அவன் இருக்கிறான் இவன் இருக்கிறான்லாம் நீ பயப்படக்கூடாதுன்னா, முன்னாடி யாருமே இல்லை, நீ தனியா இருக்கிற, ஒரு இருட்டுல இருக்கிற அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீ பண்ணணும். படிச்சுட்டியா டைலாக்னாரு. டேரக்டர் கொடுத்தாங்கப்பா பார்த்துட்டேன், மனப்பாடம் பண்ணிடுறேன்ப்பான்னு. சரி சரி தைரியமா பண்ணு, வாழ்க வாழ்க அப்படின்னு அமிச்சாரு. சரி கால் தொட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துட்டேன். அப்புறம் சரி பார்த்தேன். அப்புறம் பார்த்தா சுற்றிலும் யாரு, சிவச்சந்திரன், லக்ஷ்மி மேம், சுலக்ஷ்ணா மேம், அப்புறம் வந்து தேங்காய் சீனிவாசன் சார், இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட்டுங்களை எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. அப்பா நடுவில் அப்பாவும் நிற்கிறாரு. சுற்றி ரவுண்ட் ட்ராலி போட்டு விட்டாங்க. நான் ஒருத்தி தாமா பேசுறேன், என்னமோ தைரியத்தை வர வச்சுட்டு அப்பா சொன்ன மாதிரி யாரும் நம்ம முன்னாடி இல்லை, நம்ம தான் பேசுறோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசி முடிச்ச உடனே அங்க வந்து அப்ப வந்து அப்பா கேரக்டர் வந்து முடிச்சுட்டு அங்க போய் உட்காந்து போர்ட்டபிள் டிவி வச்சுட்டு டேபிள் மேல அப்பா வந்து இப்படி பார்த்துட்டு டிவி பார்த்துட்டு இருக்காரு. இங்க ரவுண்ட் ட்ராலியில என்னோட டைலாக் ஓடிட்டு இருக்கு. எல்லாம் பேசி முடிச்ச உடனே ஒரே டேக்ல ஓகே ஆயிடுச்சு. ஒரே டேக்ல ஓகே ஆனவுடனே இப்படி அப்பா இப்படி திரும்பி ஃபர்ஸ்ட் கை தட்டினது அப்பா தான், சிவாஜி அப்பா தான். தட்டின உடனே உடனே காலில் போய் பொத்துன்னு விழுந்துட்டேன். விழுந்துட்டோடனே நல்லா இருக்கு, நல்லா பண்ண, நல்லா பண்ண, சூப்பர் சூப்பர் சூப்பர். அவரே ஸ்டில் சாரதின்னு அப்ப இருப்பாரு, ஃபேமஸ், உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கும். ஸோ அவரை கூப்பிட்டாரு, எப்படி தெலுங்குல, ரேய் சாரதி இக்கர்ரா அப்படின்னாரு. எனக்கு அப்பா தெலுங்கு பேசணும்னு இன்னும் ஆச்சரியமா போச்சு. அப்படின்னு சார் அப்படின்னா, పాపతో నన్ను కలిసి ఒక స్టిల్ తీ, నా ప్రెసెంటేషన్కి ఆవిడకి ఇవ్వాలని. అయ్యో எனக்கு தரையிலேயே கால் நிக்கல. எனக்கு போட்டோ எடுத்து கொடு, நான் என்னுடைய ப்ரெசன்டேஷனை இந்த பாப்பாவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு. சரிங்க சார்னு எடுத்தாங்க. அந்த போட்டோ இன்னும் நான் வச்சிருக்கேன். இன்னமும் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு.
இது ஒரு விருது மாதிரி உங்களுக்கு.
விருது.
இப்போ அதை விட ஒரு பெரிய விருது வாங்கி, கலைமாமணி விருது வாங்கியிருக்கீங்க நீங்க.
ஆமா,
அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க.
அது கலைமாமணி விருது வந்து நான் வந்து ஆக்சுவலா வந்து மேடம் இருந்தாங்க, ஜெயலலிதா மேடம் இருக்கும் போதே வந்து அவங்க கையால சைன் பண்ணி சாங்ஷன் பண்ணியாச்சு. அதுக்கு நான் முதல்ல நன்றி சொல்லணும்னா, ஏன்னா அந்த ஸ்டேஜுக்கு போறதுக்கு நான் என்ன தன்னால போயிடல. அந்த ஸ்டேஜ் மேடம் கிட்ட போயிட்டு சைன் போடுற அளவுக்கு போறதுக்கு காரணம் வந்து ஏஎல்எஸ் ஜெயந்தி அம்மா, கண்ணப்பன் சாருடைய மிஸ்ஸஸ், ஏஎல்எஸ் ஸ்ரீனிவாசன் சாருடைய மருமக. ஸோ ஏஎல்எஸ் ஜெயந்தி அம்மா தான், நீ இவ்வளோ நடிக்கிற, நல்லா பண்ற, சூப்பரா இருக்க, உனக்கு கலைமாமணி வாங்கணும், இரு நான் போய் முயற்சி எடுக்கிறேன்னு அம்மா முயற்சி எடுத்தாங்க. அதுக்கு வழி வகுத்தது யாரு? எம்என் ராஜம்மா, அப்புறம் இரு இசையமைப்பாளர் தேவா சாரு, குமாரி சச்சுமா. ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து என்னை வந்து அப்படி புஷ் பண்ணி எனக்கு வந்து மேடம் கையால் எனக்கு அவார்டு வாங்குறதுக்கு, கலைமாமணி அவார்டு வாங்குறதுக்கு முயற்சி எடுத்து எல்லாம் ஓகே சாங்ஷன் ஆயிடுச்சு. நம்ம நேரம், அதான் சொல்கிறேனே, நம்ம நேரம்னு ஒன்று இருக்கு இல்லையா. அம்மா வந்து உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2-3 வருஷமும் என்னமோ அந்த அவார்ட் ஃபங்க்ஷனே இல்லாமல் அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எடப்பாடி அவர்கள் வந்தாங்க முதலமைச்சராக. அப்புறம் அவர் கையால் மொத்தம் இந்த 5 வருஷத்துக்கு உண்டான அவார்டுகள் யார் யாருக்கு கலைமாமணியோ அந்த 5 வருஷத்துக்கு உண்டான அவார்டை வந்து ஒரே இதில் வச்சு கலைவாணர் அரங்கத்தில் எடப்பாடி அவர்கள் கையால் அந்த கலைமாமணி அவார்டு வாங்கினேன்.
இவ்வளோ நேரம் நிறைய விஷயங்களை அழகா அருமையா ஷேர் பண்ணீங்க.
கண்டிப்பா
ஸோ நிச்சயமா நீங்க பேசுறது எல்லாருக்கும் போய் சேரும்னு நம்புறேன். நன்றி.
ரொம்ப பெருமையா இருக்கு. உங்களுக்கும் இந்த சேனலுக்கும் அவங்க தயாரிப்பாளர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.